ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹி தன்னோ ருத்தர் பிரச்சோதயாத். ஓம் காளியே ச வித்மஹே சம்சன்யவாசின தீமஹி தன்னோ காளி பிரச்சோதயாத். ஜோதி நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஒருவருக்கு நீண்ட விதிரேகை, நீண்ட தொழில் ரேகை அல்லது புதன் ரேகை மற்றும் செல்வாக்கு ரேகை, இரட்டை தனரேகை, குருமேட்டில் பெருக்கல் குறி, இது போன்ற அபூர்வ குறிகள் இருந்தால் என்ன விதமான பலன்கள் ஏற்படும் என்பதை பற்றி தான் இந்த வீடியோவில் தெள்ள தெளிவாக பார்க்க இருக்கின்றோம். படத்தில் காட்டியுள்ளவாறு ஃபேட் லைன் அல்லது விதிரேகை அல்லது தனரேகை அப்படின்னு பல பேர் கொண்ட இந்த தொழில் ரேகை, ஜீவன ரேகை கையினுடைய அடிப்பகுதியிலேருந்து அது சுக்கிரமேட்லேருந்தும் போயிருக்கலாம், கேதுமேட்லேருந்தும் போயிருக்கலாம், சந்திரமேட்லேருந்தும் ஆரம்பமாக இருக்கலாம். ஆனால் அதனுடைய டெஸ்டினேஷன் போய் முடிகிற இடம் படத்தில் காட்டியுள்ளவாறு சனிமேடாக இருந்ததுன்னா, அதாவது நடுவிரல் கீழே இருக்கக்கூடிய சனிமேட்டில் போயிட்டு இந்த விதி ரேகை, ஜீவன ரேகை, தொழில் ரேகை, தனரேகை முடிஞ்சிருந்ததுன்னா அவங்களுக்கு கண்டினியூஸான நல்ல மணி ஃப்ளோ உண்டாகும், தடைபடாத மிகப்பெரிய செல்வம் சேரும். ஆனால் நடுவில் நடுவில் இது கட்டாயம் இருந்ததுன்னா எந்தெந்த ஏஜ் காலகட்டத்தில் கட்டாயம் இருக்கோ அந்த காலகட்டத்தில் தொழிலில் நஷ்டம், வேலையில் கஷ்டம், வேலையை டெர்மினேஷன் ஆகிறது, பணியிடம் மாறுதல், இது மாதிரி வேலை சம்மந்தமாக, தொழில் சம்மந்தமாக, பணம் சம்மந்தமாக தொல்லைகள் ஏற்படும். ஆனால் கண்டினியூஸாக நான் ஸ்டாப்பாக பிரேக்கப் ஆகாமல் தொடர்ச்சியாக ஆழமாக அழுத்தம் திருத்தமாக இது மாதிரி நீண்ட ரேகை இருந்ததுன்னா அவங்களுக்கு பணத்தட்டுப்பாடு இளமையிலேருந்தே இருக்காது. அந்த கடைசி நாள் வரைக்கும் அவங்க ஆக்டிவாக சுறுசுறுப்பாக இருப்பாங்க, நீண்ட ஆயுளோடு இருப்பாங்க. அதே போல் அந்த சனிமேட்டில் விதிரேகை முடியக்கூடிய இடத்துல வி ஷேப்பில் V for victory, V for Vishnu symbol, V shape அல்லது ட்ரைடன்ட் திரிசூலம் இது மாதிரி அமைப்பெல்லாம் இருந்ததுன்னா அவங்களுக்கு பல வழியில் வருமானம் வரும். பல வழி எப்படின்னா, ஒரு கம்பெனிக்கு பத்து பிரான்ச் இருக்குது. இப்போ ஒரு பிரியாணி கடை போடுறாங்க, பத்து பிரான்ச் போடுறாங்க, பத்து இடத்துல தான் உங்களுக்கு வருமானம் வருது அப்படின்னா பல வழி வருமானம் தானே. இது போல் பல கடைங்க, பல தொழிலுங்க, பல பிரான்ச்சஸ், வேர்ல்டு வைடு நிறைய பிஸ்னஸ் ஓப்பன் பண்ணுறது, இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணுறது, இப்படி பல விதமான தனசேர்க்கையை குறிக்கக்கூடியதான் இந்த we shape Trident சனிமேட்டில் இருந்ததுன்னா. அதே மாதிரி மிகப்பெரிய வாகனம் வாங்கக்கூடிய யோகத்தையும் இது தருது. சுயதொழில் அதிபர்களுக்கு பெரும்பாலும் இந்த ரேகை காணப்படுது. தன்னுடைய கையால் ஆயிரக்கணக்கான பேருக்கு சம்பளம் தரக்கூடிய யோகத்தை பெற்றவர்களுக்கும் இந்த அமைப்பு தருது. ஆள்காட்டி விரலுக்கு கீழே இருக்கிற குருமேட்டில் குரு வளையம் அண்ணாட்சி மாதிரி பிறை போன்ற ஒரு வடிவம் வளைவாக இருந்ததுன்னா, அந்த ஆப் சர்க்கிள் சொல்லுவாங்க இல்லைங்களா, அது போல் ஆப் சர்க்கிளில் அண்ணாட்சி மாதிரி அந்த பிறை போன்ற வடிவம் இருந்ததுன்னா, அதுவும் குருமேட்டில் இருந்ததுன்னா அவங்க மிகப்பெரிய ஞானம் உடையவங்களாக இருப்பாங்க. இந்த உலகத்தை பற்றி, இந்த பிரபஞ்சத்தை பற்றி நிறைய ஞானம் இருக்கும், பேரறிவாற்றல் உடையவங்களாக இருப்பாங்க. தன்கிட்ட இருக்கிற பணத்தில் ஒரு பகுதியை ஏழை எளியவர்களுக்கு டொனேட் பண்ணுவாங்க, தான தர்மம் பண்ணுவாங்க. அப்படிப்பட்ட அதி அற்புதமான ரேகை தான் இந்த குருமேட்டில் இருக்கக்கூடிய குரு வளையம்.
அதே போல் புத்தி ரேகையிலிருந்து ஒரு நீண்ட சூரிய ரேகை கிளம்பி மோதிர விரலை நோக்கி சென்றடைஞ்சிருந்ததுன்னா அவங்க தன்னுடைய புத்தியால் பிரபலம் ஆவாங்க. சில பேர்லாம் மிமிக்ரி ஆர்டிஸ்டாக இருந்து பிரபலம் ஆகிறாங்க. சில பேர்லாம் காம்பேரிங்கில் இருந்துட்டு சிவகார்த்திகேயன் மாதிரி, நடிகர் ஷாருக் கான் மாதிரி இவங்களாம் வந்து டிவிலேருந்து வந்தவங்க தான். தன்னுடைய பேச்சாற்றலால், ஸ்பீடான அந்த துரு துருன்ற ஆக்டிவிட்டிஸால், ஃப்ளூயண்ட்டான பேச்சாற்றலால் சினிமா இண்டஸ்ட்ரியில் வந்து பிரபலமாகறாங்க. அது பொதுமக்கள் மத்தியில் பெரிய அளவில் ரீச் ஆகிறாங்க. ஸோ தன்னுடைய புத்திசாலித்தனத்தை, தன்னுடைய பேச்சாற்றலை பேஸ் பண்ணி தன்னுடைய சுய உழைப்பால் செலிப்ரிட்டி ஆகிறாங்க இல்லைங்களா, அவங்களுக்கு இது மாதிரி ரேகை அமைப்பு. ஸோ உங்களுக்கு இந்த புத்தி ரேகையிலிருந்து நீண்ட சூரிய ரேகை இருந்ததுன்னா கட்டாயம் உங்களுடைய ஓன் டேலண்டால், பேச்சாற்றலால், அறிவாற்றலால், கால்குலேஷன் மைண்டால் நீங்கள் மக்கள் மத்தியில் ஒரு பெரிய செலிப்ரிட்டி ஆவீங்க, கோடிகளில் சம்பளம் வாங்குவீங்க. அதே மாதிரி இந்த புத்தி ரேகை முடியக்கூடிய இடத்துல வி போன்ற ஷேப் இருந்ததுன்னா அவங்க ரொம்ப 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 நேர்மையாக இருப்பாங்க, நீதியாக இருப்பாங்க, ரொம்ப ரொம்ப புத்திசாலித்தனமாக இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து லட்சுமி கடாட்சம் ஓடோடி வரும். அவங்க லட்சுமி தேவியை தேடி போக வேண்டிய அவசியமே கிடையாது. இது வந்து லட்சுமி தேவியை அட்ராக்ஷன் பண்ணக்கூடியது. ஸோ லட்சுமி தேவியே இந்த கைரேகை அமைப்போடவங்களை நோக்கி வருவாங்க, லட்சுமி தேவியுடைய அருளாசி இவங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. ஸோ உங்களுக்கு இந்த புத்திரேகை முடியக்கூடிய இடத்துல அது செவ்வாய் மேடாக இருக்கலாம், கொஞ்சம் மேலே மேல் செவ்வாய் மேடு, அல்லது கீழே இறங்கி சந்திரமேட்லேயும் இருக்கலாம். வி போன்ற ஷேப்பு ஃபோர்க் வடிவத்தில் இருந்ததுன்னா ப்ளூ கலரில் போட்டிருக்கும் பாருங்கள், கட்டாயம் இது மல்டி மில்லியனர் யோகம். அதே போல் சூரிய மேட்டில் கட்டம், சதுரம், செவ்வகம் அல்லது டைமண்ட் ஷேப் இருந்ததுன்னா அவங்களுக்கு பெரிய ப்ராப்பர்ட்டி கிடைக்கும். இந்த இடத்துல பாஞ்சு ஏக்கர் இருக்குது, இந்த இடத்துல ஒரு நாலு கிரவுண்டு இருக்குது அப்படின்லாம் சொல்கிறாங்க இல்லைங்களா, அவங்க நண்பர்கள்ட்ட கேட்டு பாருங்கள், அவங்க கையெல்லாம் பாருங்கள், கட்டாயம் இந்த சூரிய மேட்டில் வட்டம், சதுரம், செவ்வகம் இது மாதிரி ஸ்பெஷல் குறிகள் இருக்கும். அதே மாதிரி கீழ் சூரியமேட்டில் ஆயில் ரேக் இணையாக பேரலாக ஒரு சப்போர்ட் லைன் இருந்ததுன்னா உங்களுக்கு கடவுளுடைய அற்புத சக்தி பிளஸ்னஸ் கிடைக்கும். ஒரு நூறு மிலிட்ரி ஆஃபீஸர் உங்களை சுற்றிலையும் ப்ரொடெக்ஷன் பண்ணுற மாதிரி, உங்களுக்கு பாதுகாப்பு தர மாதிரி அதி அற்புதமான ரேகை இந்த ரேகை. ஸோ இது மாதிரி இருக்கிறவங்களுக்கு நீண்ட ஆயில் ஏற்படும், பெரிய அளவில் பேக்ரவுண்ட் இருக்கும். உங்களுக்கு ஒன்றுனா ஆயிரக்கணக்கான பேர் உடனடியாக திரளுவாங்க, ஸ்ட்ரைக் பண்ணுவாங்க. அது மாதிரி அதி அற்புதமான பேக்ரவுண்ட் ரேகை இது, ஓகேங்களா? இன்ஃப்ளூயன்ஸ் லைன் இது மாதிரி இருக்கிறவங்க அமைச்சராவாங்க, பட்டம் பதவி கௌரவ அந்தஸ்து கிடைக்கும். குறைஞ்சபட்சம் ஒரு சின்ன டீமுக்காக தலைவராக இருப்பாங்க. அது மாதிரி ஒரு அமைப்பு இது. ஆனால் கீழ் சுயமேட்லேயோ அல்லது சுக்கிரமேட்லேயோ குறுக்கு ரேகைகள், படுக்கை ரேகைகள் படத்தில் கட்டலவாறு ஒயிட் கலரில் போட்டிருக்கும் பாருங்கள், ஒயிட் ரோஸ் கலரில் இது மாதிரி ரேகை இருந்ததுன்னா அது வந்து தரித்திர ரேகை. ஆயிரக்கணக்கான அன்பர்களுடைய கையில் இந்த ரேகை இருக்குது. நான் பார்த்து சொன்னாவே உங்களுக்கு இது தரித்திரத்தை தான் தரும்னா ஆமாம், பயங்கர நஷ்டம், நிலபுல சம்மந்தமாக பிரச்சனை, வீடு மனை சம்மந்தமாக பிரச்சனை, வாகனம் வாங்கலான்னு பார்த்தா தடை, ரத்த சம்மந்தமான உறவுகளோட கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு, இந்த வீடு பிரியறதுல பாக பிரிவினை பண்ணுறதுல பிரச்சனை, சட்டையை பிடிச்சி அடிச்சுக்கிறது, அது மாதிரி பிரச்சனையை இந்த கீழ் சுயமேட்டில் இருக்கக்கூடிய குறுக்கு ரேகைகள் தருது. அதுமாதிரி சுக்கிரமேட்டில் குறுக்கு ரேகைகள் இருந்தால் லவ் ஃபெயிலியரு, நினச்ச பொண்ணை நினச்சி ஃபீல் பண்ணுறது, நினச்சவங்களை மேரேஜ் பண்ண முடியாமல் போகிறது, அது மாதிரி. அதாவது பெண்ணாக இருந்தால் ஆணை மேரேஜ் பண்ண முடியாமல் போகும், ஆணாக இருந்தால் பெண்ணை நினச்ச பெண்ணை மேரேஜ் பண்ண முடியாமல் போகும். அது மாதிரி லவ் ஃபெயிலியரை இந்த சுக்கிரமேட்டில் இருக்கக்கூடிய குறுக்கு ரேகைகள் ஏற்படுத்துது. அதே போல் கரும்புள்ளிகள் சுக்கிரமேட்டில் இருந்ததுன்னா அது ரொம்பவே பாதிக்குது. சந்தோஷமாக இருக்கிறதுல தடை, குடும்ப வாழ்க்கையில் பிரிவு, டிவோர்ஸ் பண்ணுறது, குடும்பத்தில் எப்போ பார்த்தாலும் சண்டை சச்சரவாக இருக்கிறது, குடும்பத்தில் ஒற்றுமை இல்லை, அமைதி இல்லை, அது மாதிரி ஒரு நிலைக்கு தள்ளப்படுறாங்க. சந்திரமேட்டில் பிளாக் டாட் இருந்தால் ஃபாரின் போகிறதுக்கு கஷ்டப்படுறாங்க. கனடா போக ட்ரை பண்ணேன், யூஎஸ் போக ட்ரை பண்ணேன், பணம் கட்டி ஏமாந்தேன், அது மாதிரி கேட்டகரிலாம் இந்த சந்திரமேட்டில் டாட் யாருக்கு இருக்கோ பிளாக் டாட்டு அவங்களுக்கு அது மாதிரி ஆகுது. அதே மாதிரி சூரியமேட்டில் பெரிய பிளாக் டாட் வந்ததுன்னா அரசியல் சம்மந்தமாக, அரசாங்க அதிகாரிகள் சம்மந்தமாக அவங்களுக்கு நிறைய லாஸ் ஆகுது. ஸோ உங்களுக்கு இது மாதிரிலாம் பிரச்சனை இருந்ததுன்னா நீங்கள் அன்னதானம் பண்ணுங்கள். கண்ணு தெரியாதவங்க, ஊனமுற்றவங்க, அனாதை குழந்தைகளுக்கு ஒரு வேளை உணவை உங்களது பிறந்த கிழமை அல்லது பிறந்த நாள் என்று நீங்கள் அன்னதானம் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய என்ன விதமான தீய கர்மவினைகள் இருந்தாலும், போன ஜென்மாவில் செஞ்ச தீய பலன்கள் எதுவாக இருந்தாலும் எல்லாமே வந்து ரெக்டிஃபை ஆகிடும். ஸோ உங்களது போன ஜென்ம தீய கர்மவினைகளை கழிக்கிறதுக்கு ஒரே ரெமிடி என்னென்னா, கண்ணு தெரியாதவங்க, ஊனமுற்றவங்க, அனாதை குழந்தைகளுக்கு அன்னதானம் பண்ணணும். வெஜிடேரியன் அன்னதானம் பண்ணணும். அவங்களுக்கு ஆடை தானமும் பண்ணலாம், வேண்டிய பொருள் உதவி செய்யலாம். அப்படி பண்ணிங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய இந்த பிளாக் டாட்ஸ் ஆட்டோமேட்டிக்காக கொஞ்சம் கொஞ்சமாக குறையிறத நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ண நண்பர்களே.